Hi friends, welcome to Nishawahid channel. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா சிக்கன் பிரியாணி குக்கரில் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் 100 கிராம் எண்ணெய் நான் போடுறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் சைஸ் 3 வெங்காயம் வெட்டி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி போடுறேங்க. லவங்கம் 2, ஏலக்காய் 3, பட்டை 2 அதுவும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கலர் சேஞ்ச் ஆகிற மட்டும் வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. கொத்தமல்லி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. புதினா கொஞ்சம், 3 பச்சை மிளகா எல்லாம் போட்டு 2 மிக்ஸ் பண்ணிவிடுங்க. 3 பச்சை மிளகா போட்டுருங்க. தக்காளி 200 கிராம், மீடியம் சைஸ்து 2 போட்டு அதுவும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணுங்க. மசாலா போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், அதுவும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. நான் கலர் சேர்க்க மாட்டேன், அதுக்காக தான் முன்னாடியே மசாலா போட்டுட்டா அந்த கலர் வந்து நல்லா எருங்கும். அதனால இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தொக்கு பதத்துக்கு வரணும். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தயிர் 100 கிராம் தயிர் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 75 கிராம் போடுறேன். இந்த மாதிரி பாருங்கள், தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா ஃபுல்லாக தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. அப்படியே கறி எடுத்து போட்டுக்கோங்க. நான் 1/2 கிலோ கறி போடுறேங்க. போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்லோ பண்ணி வச்சுருங்க. நான் இதில் வந்து ஒரு ஃபுல்லாக எடுத்தேன் அரிசி. அதில் வந்து நான் 1.5 தண்ணி போடுறேங்க. போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. காரம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து ஸ்பீடு வச்சுக்கோங்க அடுப்பு. இப்போ ஒரு கொதி வரணுங்க. இந்த மாதிரி கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு வாட்டி அடுப்பு ஸ்லோ வச்சுக்கோங்க. இப்போது தட்டு எடுத்து மூடிடலாம். நான் விசில் போடலை, ப்ரெஷர் இதுலேயே வரட்டும். இப்போ விசில் போடல, நல்லா வேகட்டும். 15 நிமிஷமாக வேகட்டும். பாருங்கள், இந்த 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வெந்துருச்சு. இந்த டைமில் அரிசி எடுத்து போட்டுக்கலாம். ஸ்பீடு பண்ணிக்கோங்க. அரிசி எடுத்து போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. லேசாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கொதி வர நேரத்தில் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டை எடுத்து மூடிடலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மூடிடலாம். மூடிட்டு விசில் ஒரே ஒரு விசில் வரட்டுங்க. விசில் வந்துருச்சு.
விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். விசில்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. கறியும் அரிசி அந்த இதுவும் சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள் சிக்கன் பிரியாணி. தேங்க்யூங்க.